பெண்ணினத்திற்கே பெருமை சேர்க்கும் வீரமங்கையாம் வேலுநாச்சியார். கண்ணிமைக்கும் நேரத்தில் கூரிய பற்களையும் நகங்களையும் கொண்டு சீறிப்பாயும் வேங்கையாய் வீரத்தில் அந்த வேங்கையையும் காலடியில் மண்டியிட்டதே வேலுநாச்சியாரின் சீறிப்பாயும் வேகம் கண்டு. புணரி நீராடி முளரி தோளெடுத்து களரி வதம் செய்ய வந்தாலோ, வளரிப்படையாவும் சிதறியோடச் செய்தாலோ, இந்த வார்த்தைகளும் மண்டியிடுமோ உங்கள் காலடியில்? வீரத்தில் வித்தகியாய் மாய்ந்து மடியசையும் வீரம். வாழ்வில் தெரிந்த மூன்றே எழுத்து வீரம், தெரியாத மூன்றெழுத்து பயம். தைரியத்தை விதைத்த வீரத்தாயாய் அச்சமும் அச்சப்படும் அர்த்தநாரியாய் வீரத்தில் உச்சம் தொட்டு பல வித்தைகள் கற்ற பன்மொழி வித்தகியாய் சகலகலா வல்லியாய் பெண்ணினமே கர்வம் கொள்ளும் வீரக் களஞ்சியமாய் தைரியத்தில் வாழ்வை வென்று சரித்திரம் படைத்த வீர பெண்மணியாய் வேலுநாச்சியாரின் புகழ் பாடியதில் என் கவிதை வார்த்தைகளும் பெற்றதே பெரும் கண்ணியத்தை. வாழ்வை சரித்திரமாய் மாற்றிய வீரமங்கையாம் வேலுநாச்சியார் அவர்களின் புகழ் பாட இந்த ஒரு கவிதையும் போதுமோ? விண்ணிலடங்கா விண்மீனாய் தொடர்கிறதே வார்த்தைகளும் வீரத்தின் காலடியில் மண்டியிட்டு வீரமங்கையை பெற்றதில் பெருமிதம் கொள்கிறதே இந்த தமிழ் மண்ணும்.